ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்தியன் பஸ் சிமுலேட்டர் அந்த பஸ் கேம் தான் பார்க்க போகிறோம். இந்த பஸ் கேம் ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க கைஸ், பஸ் நல்லா இருக்குல்ல? இங்கே வெளியே நிற்கிற பஸ்ஸு இங்கே பாருங்கள். சரி வாங்க, ஷாப்பில் ஐயோ இது என்னங்க இப்படிலாம் இருக்குது? இங்கே பாருங்க கைஸ், 10 டைமண்ட் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம வந்துட்டு ஃப்ரீ ஃபயரும் விளையாடுவோம். ஃப்ரீ ஃபயருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கெஞ்சி கேட்குற, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரியர் மோட் போகலாமா, ஆர்கேட் போகலாமா, இல்லை சேலஞ்சு போகலாமா? வாங்க கைஸ், கரியரே போகலாம். இது இன்னும் சீசன் வரல, நான் இதெல்லாம் விளையாண்டு முடிச்சிட்டேன். சரி வாங்க விளையாடலாம். இதெல்லாம் விளையாண்டு முடிச்சிட்டேன் கைஸ். இல்லாட்டி இங்கெல்லாம் கருப்பு கலரில் தான் வரும். இந்த பச்சை கலர் கோடெலாம் இருக்கும் பாருங்க, இதெல்லாம் கருப்பு கலரில் தான் வரும் கைஸ். வாங்க கைஸ் போகலாம். கைஸ் ஆர்டிஓ லைசன்ஸ்லாம் இருக்குங்க கைஸ் இதில். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ் இந்த ஆடை வேறு போட்டு தொலைகிறாங்க கைஸ். வாங்க கைஸ், நம்ம காமெடி ஏதாச்சும் சொல்லுவோம். காமெடி ஏதாச்சும் நீங்களும் கமெண்டில் போடுங்க. என்ன கைஸ் இதெல்லாம் நம்ம விளையாண்டுருக்க மாட்டோமா? அதெல்லாம் போட்டு சாவடிக்கிறானுங்க. இதில் போய் நிப்பாட்ட போகிறான், பஸ்ஸுலேருந்து ஏற போகிறாங்க.
நமக்கு வர டவுட்ஸ் எல்லாமே இப்போ ஏஐ
கைஸ் என்ன கைஸ், இதுக்கே 2 நிமிஷம் ஆகும் போல் ஆட் வர்றதுக்கு. கைஸ் இந்த வடிவேலில் ஜோக் பண்ணுவான்ல, அந்த மாதிரி ஜோக் பண்ணி விளையாடலாம் கைஸ். இன்னைக்கு வண்டி என்னோடய டிரைவிங் ஸ்கில்ஸ்லாம் என்ன எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க கைஸ். லைக்கு சப்ஸ்கிரைபெல்லாம் பண்ணிட்டு பாருங்க கைஸ். எஸ் வந்துருக்குச்சுங்க கைஸ். ஓ இதுதான் நம்ம பஸ்ஸாங்க கைஸ். பாய்ஸ் ஓ, இதுதான் நம்மளா?
Finally, you'll be a.
இங்கே உட்காந்துருப்பாங்க பாருங்க.
Yeah, I hope everything goes well today.
Arun தான் நம்மளாமாங்க guys.
You've always wanted to be one.
சரி வாங்க, இதெல்லாம் tape to skip கொடுத்துடலாம்
Getting nearer to the RTO make.
Hey, you're so confident about.
I just need to do it properly.
Don't worry.
Okay, I think.
Okay, Arun.
Thank you. See you in the evening.
Guys. தமிழ்லேயே போர்டெல்லாம் இருக்குங்க கைஸ். ரஜினி ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்க கைஸ் இங்கே கைஸ். அடுத்தது ஆர்டிஓ லைசன்ஸ் ஆமாங்க கைஸ், நம்மளும் வாங்கிக்கலாம்.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
அட, இந்த ஆடை வேறு போடுறாங்க கைஸ். வாங்க கைஸ், உள்ள போகலாம். இதுக்கே 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க guys. என்னங்க guys?
Next in line, Arun, get on the bus already.
Guys, இந்த மாதிரி நம்மளை ப்ராக்டிஸ் கொடுத்துறாங்க போல guys.
Arun, listen to my instructions very carefully.
Arun plus to my.
Now turn on the engine.
Oh, engine on பண்ண சொல்கிறாங்க guys.
Now accelerate towards the marker and stop inside it.
இப்போ அங்கே போய் பார்க் பண்ண சொல்கிறேன். வாங்க போய் பார்க் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருச்சுன்னா இன்ஸ்டா இதுலேயே அவைலபிளாக இருக்குங்க கைஸ், ப்ளே ஸ்டோர்லேயே.
Excellent.
பயிற்சி பேருந்து, L பயிற்சி பேருந்து.
Now change the gear to reverse and accelerate to move the vehicle in backwards.
O, change கீராமாங்க guys. சரி வாங்க, கீரை போட்டு மாற்றிக்கலாம்.
Now stop the vehicle on the exit marker.
O guys, நம்ம இப்போ அங்கே போக சொல்கிறான்.
Now use the steering wheel to move the vehicle to left.
அங்கே ஓ சரி, நம்ம ஸ்டேரிங் வீலை வளைச்சி ஓட்ட சொல்கிறாங்க கைஸ். இந்த கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys.
Arun, move the vehicle and stop near them. Seems like they need our help.
பாருங்க கைஸ், தமிழில் இங்கிலீஷ்லாம் இருக்குங்க கைஸ். ஓ, போலீஸ் பிடிக்கிறாங்க guys. Oh no.
Hello sir, what happened?
ஓ, நம்ம RTO sir வந்து பேசுகிறாருங்க guys.
Hey, what a surprise, Senthil. How are you?
Yes sir, I am good. How are you?
Here I am good, Senthil. Senthil, my vehicle has some issue and is not starting up. Could you drop me off on the way to office?
Commissioner பேசுகிறாங்க guys RTO கிட்ட.
Sure, come on in sir. It's a pleasure.
பாருங்க கைஸ், நம்ம உள்ளே உட்காந்துருக்கோம்.
Thank you, Senthil.
பாருங்க.
Arun, now continue to drive straight.
ஓ, நம்ம ஸ்ட்ரைட்டாக ஓட்ட சொல்கிறான். வாங்க கைஸ், இன்டீரியருக்குள்ளே போயிடலாம். ஓ, ஹாரன் சூப்பராக இருக்குங்க கைஸ்.
ஓ, நல்லா இருக்கேங்க கைஸ். கேமு சூப்பராக இருக்குது. இருங்க, சிக்னலை மறித்து போவோம் நம்ம.
Oh my, this is the time we've all been waiting for. These people have been in the hide for a very long time. Damn, I'm not even in my car now.
O guys, volume டீரா என்னங்க கைஸ் இது?
Sir, if you don't mind, I could try catching up.
ஓ, இந்த லெவல் முடிஞ்சிருச்சுங்க guys.
Every time you have a question, what do you do? You Google it. Problem is,
இந்தாங்கப்பா. இதான் டார்கெட். இதுக்கிட்ட விளையாடாதீங்க. வெடிச்சு போயிரும்லாம் பல தடவை சொல்லியிருக்கேன்.
ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க.